ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
தெய்வமே முதல் பித்ரு காரியம் செய்தவர் வராகர். பிண்டம் வைத்து பித்ரு காரியம் செய்தார். தெய்வமே முதல் பித்ரு காரியம் செய்தவர் என்று மகாபாரதம் கூறுகிறது. இதை நாராயணர் நாரதற்கு சொல்வதாக வருகிறது. வராக அவதாரத்தில் பூமியை கடலிலிருந்து வெளியே கொண்டு வந்தபோது மத்தியானம் வந்துவிட்டது. மத்திய நிகம் செய்ய வேண்டி வராகர் ஆயுத்தம் செய்தபோது தெற்றுப்பல்லில் கொஞ்சம் மண் ஒட்டி கொண்டிருப்பதை பார்த்தார். தலையை ஆட்டி அவர் உதறிடபோது அவை மூன்று உருண்டையாக பூமிக்கு தென்புறத்தில் போய் விழுந்தன. அவையே மூன்று தலைமுறை பித்ருக்களாக ஆகினர். அவர்களுக்கு வராகர் பிண்டம் வைத்து பித்ரு காரியம் செய்தார். பித்ரு காரியத்தை ஸ்தாபித்தவரும் அவர்தான். அதை நடத்தி உலகுக்கு வழிகாட்டியவரும் அவர்தான். சரீரம் இல்லாதவர்களுக்கு பிண்டம் தர வேண்டும் என்றும் பித்ருகளுக்கு தருவது தன்னையே அடைகிறது என்றும் வராகர் எடுத்துரைத்தார். பூமி எங்கிலும் நீர் நிறைந்திருந்த போது நிலப்பகுதிகளை வெளியே கொண்டு வந்து அந்த இறைசக்தி வராகம் எனப்பட்டது. குகை போன்ற பூமிக்குள் நுழைந்து அதையே வெளியே கொண்டு வந்ததால் அந்த தெய்வம் கோவிந்தன் எனப்பட்டது. கோ என்றால் பூமி, அவிந்தம் என்றால் அதை அடைந்து வெளிக்கொண்டு வருதல் என்று பொருள். கோவிந்தா என்றால் இருளாகிய குகையிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வருபவன் என்று பொருள். பூமியை வெளியே கொண்டு வந்தவுடன் உலகத்தினருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தர்மத்தை உபதேசிக்கவே அவர் ரிஷிகாபி எனப்படுகிறார். அவர் சொன்ன முக்கிய போதனை தர்மம், பித்ருக்காரியம் செய்ய வேண்டும் என்பதே.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.